கட்சிகளுக்கு இடையிலான ஒரு ஒற்றுமையின்மையே இந்த இதுக்கு ஒரு பாரதூரமான பிரச்சனையாக ஏற்படும் நினைக்கின்றேன். இந்த கட்சி கட்சிகளிடையான ஒற்றுமை எப்போது தீர்க்கும் என்றால் தான் மக்களும் அதன் வழியே செல்லக்கூடியதாக இருக்கும். ஏன் கட்சிகள் ஒற்றுமையாக்குவதற்கான ஒரு நிலைமையை நீங்கள் கருத்தில் கொள்ளவில்லை என்றது ஒரு கேள்வியாக இருக்கின்றது.
இல்லை, இந்த கட்சிகளுடைய ஒற்றுமை குழம்பினதுக்கும் வந்து எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஒரு கட்சி ஒரு கூட்டில் இருந்து வெளியேறினதுக்கு காரணம் வந்து கொள்கை. இப்போ நாங்கள் அந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வந்து நாங்கள் கட்சிகள் ஒன்றுபடுறதை பற்றி வந்து சிந்திச்சும் சிந்திக்கிறதுக்கே முடியாது. அப்போ முதல் கட்டமாக வந்து நாங்கள் ஒன்றுபடுறதை தாண்டியும் வந்து இல்லாட்டி அதுக்கு அதை அது அதை அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னம் வந்து நாங்கள் இந்த எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை வந்து ஆபத்துக்கு வந்து நாங்கள் முகம் கொடுத்தே ஆக வேணும். அந்த அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் இப்போதைக்கு வந்து நாங்கள் பேசுகிறோம். அந்த அடிப்படையில் மட்டும்தான் நாங்கள் இப்போதைக்கு வந்து கதைக்கிறோம். அதுவும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தும் மக்கள் மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இது ரெண்டும் தான் சவால். பாராளுமன்றத்தில் வந்து பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் வந்து பத்து பேராவது வந்து நாங்கள் ஒன்று சேராட்டி வந்து இந்த அரசியலமைப்பு விஷயம் இல்லாமல் போகும். என்னை பொறுத்தவரையில் வந்து அரசியலமைப்பு விஷயத்தில் வந்து நாங்கள் போய் ஒற்றையாட்சியை ஆதரிச்சது அப்புறம் வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து நான் எனக்கு அதுக்கப்புறம் வந்து நான் அரசியலுக்குள்ளே செயல்பட போகிறது இல்லை. என்னை பொறுத்தவரையில் வந்து அதில் எனக்கு அரசியலில் இருக்கிற அக்கறை வந்து முடிவுக்கு வரும். அப்போ இந்த கண்ணுக்கு முன்னால் வந்து அந்த ஆபத்தை மட்டும்தான் தெரியுது, வேறு ஒரு ஆபத்தும் இல்லை. அடுத்த தேர்தலில் வந்து நாங்கள் தோத்தால் முழுக்கு முழு தோத்தாலும் வந்து எங்களை பிரச்சனை இல்லை. இந்த அரசியலமைப்பு நிறைவேற்ற அனுமதிக்க முடியாது. அந்த அரசியலமைப்பு நிறைவேற்றதை வந்து தடுக்கிறதாக இருந்தால், ஆ குறைஞ்ச வந்து எங்களோட அனுமதியோட நிறைவேற்றதை தடுக்கிறதா இருந்தால் நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஒரு ஆசனம் இருக்குது. பாராளுமன்றத்தில் பத்து ஆசனங்கள் குறைஞ்சது அவசியம். அது அந்த பத்தை குறைஞ்சதை உருவாக்குறது தான் எங்களோட ஒரே ஒரு நோக்கம்.